Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்றால் என்ன? திவ்ய தேசங்களுடைய சிறப்புகளை நம்ம இப்போ பார்க்கலாம். உலகம் முழுவதும் ஏராளமான பெருமாள் திரு ஆலயங்கள் உள்ளது. அதிலும் மிகவும் போற்றப்படுவது என்பது சில ஆலயங்கள் மட்டுமே. அதிலும் குறிப்பாக திவ்ய தேச தரிசனம் மோட்சத்தை தரும் என்று வைணவர்கள் சொல்கிறார்கள். அது என்ன திவ்ய தேச அது என்ன திவ்ய தேசம்? மற்ற பெருமாள் கோவில்களை விட இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் மட்டும் சிறப்பாக மக்கள் கொண்டாட காரணம் என்ன? இதற்கான புராண காரணத்தை நாம் தற்போது பார்க்கலாம். ஒருமுறை வைகுண்டத்திற்கு பெருமாளை தரிசனம் செய்ய பிரம்மதேவர் வருகிறார். அப்பொழுது பிரம்மதேவர், வைகுண்டம் தவிர வேறு எங்கெல்லாம் நீங்கள் வாசம் செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பெருமாள் ஸ்தம்போ அம்பதாமானி ஸ்தப்தச்ச என்று பதிலளித்தார். அதாவது சதம் என்றால் நூறு, சப்த என்றால் ஏழு. பெருமாள் நித்திய வாசம் செய்யும் இடங்கள் பூலோகத்தில் நூற்றி ஏழு. இந்த வைகுண்டத்துடன் சேர்த்து நூற்றி எட்டு பெருமாள் நித்திய வாசம் செய்வதாக பெருமாளே திருவாய் மலர்ந்தருளிய இடங்களுக்குத்தான் திவ்ய தேசங்கள் என்று பெயர். இதில் பூலோக வைகுண்டம் என்றும் திவ்ய தேசங்களில் முதன்மையானதாக கொண்டாடப்படுவதும் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திரு ஆலயம். திவ்ய தேசங்களின் அமைவிடம் பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சோழ நாட்டில் மட்டும் நாற்பது திவ்ய தேசங்கள் உள்ளது. பாண்டிய நாட்டில் பதினெட்டு, மலை நாட்டில் பதிமூன்று, நடுநாட்டில் இரண்டு, தொண்டை நாட்டில் இருபத்தி இரண்டு, வடநாட்டில் பனிரெண்டு மற்றும் வைகுண்டம் ஒன்று என்று உள்ளது. திவ்ய தேசங்களில் இருபத்தி ஏழில் சயன திருக்கோலத்திலும், இருபத்தி ஒன்றில் இருந்த திருக்கோலத்திலும், அறுபது ஆலயங்களில் நின்ற திருக்கோலத்திலும் திருமால் நமக்கு அருள்பாலிக்கிறார். எழுபத்தி ஒன்பது திவ்ய தேசங்கள் கிழக்கு நோக்கியும், பத்தொன்பது திவ்ய தேசங்கள் மேற்கு நோக்கியும், மூன்று திவ்ய தேசங்கள் வடக்கு நோக்கியும், ஏழு திவ்ய தேசங்கள் தெற்கு நோக்கியும் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுடைய பட்டியலை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.